வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நமது யூடியூப் சேனல் பக்கத்தில் இலவச வேலைவாய்ப்பு தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முன்னணி மேனுஃபேக்சரிங் பேஸில் இருக்கிற கம்பெனி இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். கம்பெனி நேம் என்ன பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்எம் குரூப் ஆஃப் கம்பெனி தான். இந்த நிறுவனத்தோட வேலைவாய்ப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அன்றாட போடக்கூடிய வேலைவாய்ப்பு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்துடலாமா? என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா I T I, diploma and B E complete பண்ணவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு மேல் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து அப் டு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கிற எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். கம்பெனியோட லொக்கேஷன் எங்கே ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கிற வல்லம் இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான ஜாப் ரோல் பொறுத்த வரைக்கும் குவாலிட்டி டிபார்ட்மெண்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கான ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ஷிஃப்ட், செகண்ட் ஷிஃப்ட் ரெண்டு ஷிஃப்ட் மட்டும் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் டுவெல் ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் டேக் ஹோம் சேல்ரி, அதாவது உங்கள் கையில் பத்தொம்பதாயிரம் வரைக்கும் கிடைக்கும். இந்த நிறுவனத்தில் உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்னால் கொடுக்குறாங்க பார்த்துக்கலாமா? ஷிஃப்ட்டு டயத்தில் உங்களுக்கு ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. அக்கமடேஷன், அதாவது அவுட் ஸ்டேஷன் வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு கம்பெனிஸ்லேருந்து ரூமும் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூவில் நீங்கள் கலந்து கொள்கிறதுக்கு முன்னாடி டிஸ்பிளேல தெரிகிற மொபைல் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வேலைவாய்ப்பு சம்மந்தமான வேறு ஏதாவது உங்களுக்கு தகவல் வேணும்னா அவங்ககிட்ட டீட்டெயில்ஸாக கேட்டுட்டு ஆஃப்டர் கன்ஃபார்ம் பண்ண பிறகு நீங்கள் டேரெக்டாக போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை அவங்க கால் பிக் பண்ணலன்னா வாட்ஸ்அப்பில் ரிசியூமை ஃபார்வர்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கான ரிப்ளை வரும். இலவச வேலைவாய்ப்புனால இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் படிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கும் நண்பர்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உங்களுக்கு வேணும்னா வாட்ஸ்அப் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க.